இந்த இறைவனால் படைக்கப்பட்ட மாங்கன்றுகள்லாம் ஒன்று கூட ஒன்று பேசிக்கிச்சுக்கலாம். நீ பெருசாகி உன்னுடைய நோக்கம் என்ன, நான் பெருசாகி என்னுடைய நோக்கம் என்னன்னு ஒன்றுக்குள்ள ஒன்று சந்தோஷமாக பேசிக்கிச்சாம். ஆனால் ஒரே ஒரு மாங்கன்று மட்டும் யார் கூடயும் சேராமல் யார் கூடயும் சிரித்து பேசாமல் தனியாகவே இருந்துச்சாம். அப்போ அந்த மாங்கன்றுகள் சொல்லிச்சாம், நான் பெருசாகி நிறையா சுவையான பழங்களை என்னால் முடிஞ்ச மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து சந்தோஷப்படுவேன் அப்படின்னு. அப்போ அந்த ஒரு மாங்கன்று மட்டும் எந்த ஒரு இது இல்லாமல், நான் யாருக்கும் எந்த உதவியும் பண்ணவும் மாட்டேன், என்னால் யாருக்கும் எந்த பயனும் கிடைக்காம நான் வாழுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிச்சாம். அப்புறம் ஒரு விவசாயி அந்த மாங்கன்றுகளெல்லாம் வாங்கிட்டு போய் அவருடைய தோட்டத்தில் பதியம் போட்டாராம். பதியம் போட்டு நல்லபடியாக பாதுகாத்து எல்லா மரங்களையும் நல்லா செழிப்பாக வளர்த்திட்டு வந்தாராம். நாட்கள் பல கடந்துச்சு, மரங்கள் எல்லாம் பெருசாச்சு, மரங்கள் எல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு மரங்களும் சந்தோஷத்தில் நானும் பூத்துட்டேன் நானும் பூத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மரங்களும் சொல்லிச்சாம். என்னால் மக்களுக்கு பயனடைய போகுது அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தில் ஒவ்வொரு மரங்களும் ஆசையாக இருந்துச்சாம். ஆனால் இந்த இயற்கைக்கு புறமாக இருக்கிற ஒரு மரம் மட்டும் எனது பூவின் மீது ஏதாவது தேனீகள் வந்து உட்காந்தா அந்த பூக்களை உதிர்த்துருமாமா, ஏதாவது எறும்புகள் வந்து உட்காந்துச்சுன்னா அந்த இலைகளை கருக்கிருமாமா. அப்படி இயற்கைக்கு புறம்பாக எந்த ஒரு இதுவுமே பண்ணாமையே இருந்துச்சாம் அந்த மரம். அந்த அறுவடை காலம் வந்துச்சு. எல்லா மரத்துலேயும் பழங்கள் கொத்து கொத்தாக பூத்து அழகாக இருந்துச்சு, சுவையாகவும் இருந்துச்சு. ஐ, மக்கள் எல்லாம் எங்களை சாப்பிட போகிறாங்கன்னு சந்தோஷத்தில் அந்த மரங்கள் இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு மரம் மட்டும் நான் யாருக்கும் எந்த உதவியும் பண்ண மாட்டேன், என்னால் யாருக்கும் பயன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த ஒரு மரம் ஒரே ஒரு கனியை மட்டும்தான் இது பண்ணிக்கிச்சாம். அந்த சீசனில் அந்த விவசாயி ஏன் இந்த ஒரு மரம் மட்டும் இப்படி காய்ச்சிச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீசனுக்கு அந்த மரத்துக்கும் நல்லா உரங்கள் எல்லாம் போட்டு நல்லா பக்குவமாக படுத்தி எல்லாமே மற்ற மரங்களை விட நல்லா கேர் எடுத்து பண்ணிக்கிட்டாராம். அப்பையும் அந்த மன மரத்தோடைய இளமை காலத்தில் அது மனசில் விதைச்ச மாதிரி அடுத்த அறுவடையினும் போதும் அது ஒரே மாதிரி ஒரே ஒரு காயை தான் காய்ச்சிச்சாம். தன் மரத்து மூலமாக யாருக்குமே பயன் தரக்கூடாது அப்படிங்கிறதுல அது தீர்க்கமாக இருந்துச்சாம். மற்ற மரங்கள் எல்லாம் அந்த மரத்தை பார்த்து ஏன் நீ இப்படி இருக்க, உன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சாம். நீங்கள் எல்லாம் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், எனக்கு அறிவுரை சொல்கிறதுக்கெல்லாம் நீங்கள் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. அதுக்கப்புறம் அந்த விவசாயி அடுத்த சீசன் பார்க்கும்போது மறுபடியும் அந்த மரம் ஒரே ஒரு பழத்தை புரிஞ்சான். சரி, இந்த ஒரு பழத்தை எடுத்து டேஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா அந்த பழம் ரொம்ப கசப்பாக இருந்துச்சாம். என்னடா மாங்காய் இவ்வளோ கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் இந்த மரத்தினால நமக்கு யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை அடியோடு வெட்டிட்டாராம். வெட்டி முடித்ததுக்கப்புறம் அந்த மரம் ஃபீல் பண்ணுச்சாம், ஏன் என்னை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அதுக்கு ஒன்று தெரிஞ்சிச்சாம், தன்னுடைய எண்ணத்தினால தான் நம்மளை வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் சொல்ல வரேன், தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு மட்டும். நம்ம என்னத்தை நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நல்லதையே நினச்சா நல்லதே நடக்கும், கெட்டதை நினச்சா கெட்டது தான் நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. இப்போ தான் செஞ்ச தவறு உணர்ந்த அந்த மரம் மறுபடியும் துளிர்க்க ஆரம்பிச்சிச்சாம். ஆனால் அதுக்கு உண்டான சத்துக்கள் எதுவும் இல்லையாம். ஆனால் அந்த மரத்தில் ஒரே ஒரு கனி மட்டும் இருந்துச்சாம். அதை எடுத்து சுவைச்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அது ரொம்ப தித்திப்பாக இருந்துச்சுன்னு. இப்போ அந்த மரத்துக்கு ரொம்ப சந்தோஷம், தானும் பயனடைஞ்சிட்டோம், நம்மளால் மற்றவங்களும் பயனடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது மரமாக இருக்கிறனால அதுக்கு மறுபடியும் ஒரு பிறப்பு இருந்துச்சு. இதே மனுஷனாக இருந்தால் இறந்து போயிட்டோம்னா மறுபடியும் ஒரு ஜென்மம் கிடைக்குமா என்னன்னு தெரியாது. அதனால் மக்களே சிந்தியுங்கள். வாழும்போதே அடுத்தவங்களுக்கு பயனாகவும் நம்ம வாழ்வதற்கு நோக்கமும் நல்ல எண்ணத்தோடு வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை. நன்றி, வணக்கம். இது உங்கள் மோகன்.